செல்லம், கார்ல டோர் பக்கம் உட்காந்து கையெல்லாம் நீட்டக்கூடாதுன்னு.
தாத்தாக்கு டாடா சொல்லுமா?
அப்பா போயிட்டு ஃபோன் பண்றேன்.
டாடா டாடா. ஐ குட்டி, வாங்க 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 வாங்க. ஓ, பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுடா உங்களை. எப்படிடா இருக்கீங்க? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. தாக்கு ஒரு உமா கொடுங்க. எங்க நீ ஒரு உமா கொடுறா. இந்தாங்க, உங்களுக்கு ஒரு சாக்லேட், உங்களுக்கு ஒரு சாக்லேட்.
என்னங்க ஆச்சு இவருக்கு?
காலையில இருந்து வெளியே போறாரு, டாட்டா காட்டுறாரு, மறுபடியும் உள்ள வந்து திரும்ப திரும்ப இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காரு.
தம்பி, பாட்டில் எல்லாம் தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன்.
அந்த ஆக்சிடென்ட் இவர் மனசை பாதிச்சிருக்குமோ?
அப்படித்தான் நினைக்கிறேன்.
எந்த ஆக்சிடென்ட்?
போன மாசம் இவங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லாரும் திருச்சிக்கு ஒரு கல்யாணத்துக்கு போனாங்க. அப்ப இவங்க போன காரை எதிரில் வந்த ஒரு லாரிக்காரன் இடிச்சிட்டான். அந்த ஆக்சிடென்ட்ல ஃபேமிலி மொத்தமும் ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க.